இந்த லவ் பண்ணுறப்ப தான் அப்படி ஒரு எனர்ஜியாக பேசுவாங்க. அதாவது உப்புமா வாங்க மாட்டாங்க, சீனி வாங்க மாட்டாங்க, வாங்காமலே வாயிலே உப்புமா கிண்டுவாங்க, பேச்சிலேயே வேறு ஒன்றும் தர்றது கிடையாது. அதுலேயும் பார்த்தீங்கன்னா அளப்பறையாக பேசுறது சொல்லியிருக்கார். இரவை பார்த்தேன், அதாவது வானத்தை பார்த்தேன், அப்பொழுதும் நீதான் தெரிந்தாய். சரி என்று சூரியனை பார்த்தேன், அப்பொழுதும் நீதான் தெரிந்தாய். ஏன்னா மறைச்சிக்கு நிற்கிற அந்த தண்டி குலுக்க மாதிரி எதுவுமே பார்க்க முடியல. முன்பக்கம் இருந்தா என்ன ஆகும்? காரணம் சாப்பிட்றத பார்த்தா சில வீட்டில் சில பிள்ளைய வீட்டை விட்டு வெளியே வராமலே சாப்பிட்றது. ஒரு அம்மாலாம் ஆறு மாதமாக வீட்டுக்குள்ளேயே சாப்பிட்டு கடைசியில் வெளியே வர முடியல. என்ன வாசல் சின்னது, அப்புறம் இடிச்சு வாசல் இடிச்சு கிரேனை வச்சு தூக்கிட்டாங்க. இந்த கிணத்துக்குள்ள இருந்த ஆணையை தூக்குற மாதிரி அப்படி போங்க. இன்னும் கொடைக்கானலுக்குலாம் போயிட்டு அதே மாதிரி ஒரு அம்மா, கனமான அம்மா போயிட்டு அது குதிரை வண்டியில் ஒன்று ஒரு ஆசை, குதிரை வண்டிக்காரனை கூப்பிட்டு கொஞ்சம் சவாரி போகணும், உட்காருமா. நடுவில் உட்காந்துருக்கு, வண்டி சுத்தமாக நகரில் இங்கிட்டு இங்கிட்டு பார்க்குற என்னம்மாச்சு, பதுங்கிடுச்சு ஒரு ஒரு ஆறு அடி ஆழத்துக்கு வீலு. எப்பா உனக்கு ஆறு ரூபாய்க்கு நான் அறுபது லட்ச ரூபா செலவழிக்க முடியாது, கொஞ்சம் முன்னுக்கு வாமா அப்படின்ட்டார். இந்தம்மா அப்படி முன்னுக்கு வந்து உட்காந்து குதிரை படுத்துக்கிடுச்சு. ஏம்மா இப்படி, சரி கொஞ்சம் பின்னாடி வாமான்ட்டார். குதிரை மேலே போயிடுச்சு. அந்த இப்படி அண்ணாத்த பார்த்துக்கிட்டு இருக்கான். எனக்கு தான் நேரம் சரியில்லைன்றேன். கொஞ்சம் நகலுமா, கொஞ்சம் நகலு, இறங்கிக்க, இப்போ சரியா இருக்குன்னு வெறும் வண்டி எடுத்துகிட்டு போயிட்டான். அதுதான் செய்ய முடியும் பாவம்.
மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அசத்தல் டிவி பத்தி என்ஜாய் பண்ணுங்க. Thank you.